Friends, welcome back to உகாண்டதமிழ்பொண்ணு. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நான் போன டைம் ஒரு வீடியோவில் நான் மாலை போட்டு இருக்கும் போது துருத்து மலை ஏறுறோம்னு சொன்னேன்ல, இப்போ துருத்து மலைக்கு தான் ஏறுறோம்.
ஸோ அங்கே கோயில் தேடுது பாருங்க, அங்கே அந்த மலை தான் ஏற்படும். இங்கேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் மலை இருக்குது. ஸோ மலை மேலே பார்த்தீங்கன்னா கல்லுங்க, முள்ளு செடிங்க அந்த மாதிரி நிறையா இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இங்கேருந்து காரில் போயிட்டு அங்கே இறங்கிட்டு காரை ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு மேலே ஏற போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோடய ஃப்ரெண்டு. என்னோடய ஃப்ரெண்டுனா என்னோட அண்ணா. இவங்க தான் எனக்கு வழி கொடுக்க போகிறாங்க. வாங்க போகலாம்.
இதுக்கு முன்ன போயிருக்கேன் கோயிலுக்கு? சொல்லு, நான் இதுக்கு முன்ன போயிருக்கேன். இவங்க இப்பதான்
ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் மலை பக்கம் வந்தாச்சு. இப்போ நம்ம ஏறத்துக்கு ரெடி ஆகிட்டோம்னா ஓகே. இப்போ நிறைய பேர் இறங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம உடனே நடந்து கிளம்பிட்டா போதும்.
என்னாலே இவ்வளோ ஸ்பீடாக பேச முடியல.
கொஞ்சம்
கூட்டமாக இருக்குங்களா மேலே?
பார்க்கவே ஒரு மாதிரி இல்லை, பார்க்கவே மாதிரி இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஏற போகிறோம். எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு பாருங்க. ஏற ஒரு 1-2 ஹவர்ஸ் ஆகும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
சைடில்
வாங்க, இப்போ மேலே போனதும் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மலை, இதுதான் வழி. இப்படி தான் போகணும். இங்கே ஃபுல்லாக கல்லு கல்லாக தான் இருக்கும், முள்ளு முள்ளாக தான் இருக்கும், கல்லும் முள்ளும் இருக்கும். வாங்க.
இது ஒரு புது அனுபவமாக இருக்குது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் இது ஏறது ஒரு ஜாலியாக இருக்குது. இப்போ நம்ம ராக் ராக்காக தான் இருக்குது, எல்லாம் கல் முள்ளும் காலுக்கு மேத்துன்ற மாதிரி அழகாக இருக்குது. வாங்க போகலாம்.
கல்லு முள்ளு.
இருப்பா, முன்னாடி வந்து இருப்பா.
பாதி தூரம் போனது நான் பேக் உங்களுக்கு தந்துடுறேன்.
வாடா ஹரி. வா, போறேன்.
மேலே போயிடு.
முன்னாடி பாரு, முன்னாடி பாருடா.
ஸோ கைஸ், எங்களோட வீடு வந்து 2 கிலோமீட்டர்ஸ் அந்த சைடு இருக்குது. ஸோ மலையை கொஞ்சம் ஏறி வந்துட்டோம். வாங்க போகலாம்.
இதே ஒரு
இப்போ நிறைய பேர் இறங்கி வராங்க.
காலை நேரத்துலேயே போயிட்டீங்களா இல்லை?
வாங்க.
கூட்டமாக இருக்குதுக்கா மேலே.
காலை நேரத்துலேயே போயிட்டீங்களா இல்லை?
காலையில் 7 மணிக்கெல்லாம் போயிட்டேன்.
7 மணி போயிட்டீங்க. பரவாயில்ல. வெயிலுக்கு முன்னாடி ஏறிட்டீங்க, அது வரைக்கும் நல்லது. இப்போ இந்த இதில் ஏறினா தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
எல்லாம் வருவாங்க. ஃபுல்லாக ஆடு மேய்ப்பாங்க, மாடு மேய்ப்பாங்க, ஆடு மேய்ப்பாங்க.
தீப்தி அதுக்குள்ளேயா?
5.0 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ வச்சிரும்.
அவ்வளோதானப்பா இவ்வளோ ஹைட்டு தானே.
ஸோ கைஸ், பாதி தூரம் வந்துட்டோம்னு பாதி தூரம் இருக்கு. இங்கே பார்க்க வியூ அழகா இருக்கு.
அதே அப்படியே பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ராக்லாம் அதிகமாக பெருசு பெருசாக இருக்கும்.
ஹலோ
அதை ஏற கஷ்டம், பேலன்ஸு ஹேண்டலிங் எதுவும் இல்லை.
ஹலோ ஹலோ
இப்போ நம்ம திருப்பிட்டு திருப்பி அப்படி ஏறணும்.
ஹலோ,
இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. அங்கே கீழே இருக்கவங்களாம் இந்த வழியில் வருவாங்க.
இதோ அங்கே ஒரு பெரிய காலேஜ் தெரியுது,
அதுதான் நம்ம பாலிடெக்னிக்.
பாலிடெக்னிக்கு.
அந்த இடத்துல தான் இருக்காங்க பாதி பேர்.
பாலிடெக்னிக்.
ஏய் ஹீரோ போட்டு விட்றோம்.
இங்கே வந்து நிறைய வைல்டு அனிமல்ஸ் இருக்குது. இங்கே வந்து இது காட்டு பூனை, மான், முயல், காட்டு முயல், இது மாதிரி நிறைய இருக்குது.
மாடு.
மாடு அங்கே மேய்க்க விட்ருக்காங்க. அப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ட்ரை பண்ணி ஏறிட்டோம்னா நம்ம முடிஞ்சிச்சு. அங்கே இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அது ஏறிட்டா போதும். இந்த ராக்கெல்லாம் நிறைய பேர் தடுக்கி விழுந்து வாயெல்லாம் உடஞ்சிருக்கு. இந்த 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 இடத்துல கூட நான் போன டைம் விழுவேன் இந்த கல்லில்.
அதை பற்றி யாருப்பா பேசுறது? ஓகேவா?
அது சேஃப்டி இல்லாத இடம் பாதாள கிணறு. சேஃப்டி இல்லாத ஒரு கிணறு இருக்குது, அது பாதாள கிணறு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த சேஃப்டியுமே இல்லை. அங்கேருந்து எண்ணெய் கசிவும் இருக்குது. எண்ணெய் தொடம்பு செய்வாங்க. இதில் தான் அதில் இதில் தொடம்பு செய்வாங்க. அதுவும் இல்லாமல் இதில் இருக்கிற வந்து இது வந்து நம்ம கண்ணில் விழுந்துச்சுன்னா பாதிப்பு அதிகமாக தந்துடும். கண் வந்து நம்மளுக்கு வந்து பூஞ்சா முடிச்ச மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி ஆயிரும், கண்ணே திறக்க முடியாது. அதுக்கப்புறம் அந்த முள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதுதான் கொக்கி முள். நம்ம கையில் குத்துச்சுனாவே கையவே கிழிச்சிரும் அந்த முள்ளு தான் வந்து.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல் அந்த முள்ளு.
ஆமாம்,
கிட்ட வந்துட்டோம். இப்போ நிறைய பேர் ஏறிட்டு இறங்குறாங்க. அதே மாதிரி பாதி மலை வந்துட்டோம். இன்னும் ஏற ஏற போயினே இருக்கு. எவ்வளோ தூரம் தான் இருக்குன்னு தெரியல. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம ஏற ஏற பார்க்கலாம்.
வாங்க.
அப்படி வரணும்.
ஸோ பாப்பீங்க, நிறைய பேர் வராங்க, கீழே மேலே ஏற்றி வராங்க.
ஜாலியாக இருக்கு. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போகலாம்.
ஸோ ஃப்ரெண்ட், நம்ம ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். வாங்க, இப்போ அங்கே நிறைய ஏற்றாங்க.
நல்லா சூப்பராக இருக்கும். எங்கே பாருங்க அரிசே. ஓகே.
எங்க வந்துங்களா? இந்த காலத்து இதெல்லாம் செங்கல் பழைய முறையில் கட்டிக்கிறாங்க. சுண்ணாம்பு கல் இந்த இதெல்லாம் போட்டு எடுத்து வந்தாங்க. பெரிய அதிசயம். இந்த கட்டடத்தை இருக்கு அப்படின்னு தான். இந்த பழைய கல்லெல்லாம் எப்படி கட்டிங்கிறாங்க பாருங்க.
ம்.
ஏய், மேலே என்ன பண்றீங்க?
இங்கே பாருங்க, கல்லெல்லாம் எப்படி அடுக்கி வச்சு எப்படி இருக்காங்க பாருங்க. எந்த காலத்தில் கட்டினதுன்னு தெரியல. ராஜாக்கள் காலமா இல்லை பிரிட்டிஷ் காலமா தெரியல. வேலைப்பாடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது எல்லாமே.
இதான் என்ட்ரன்ஸ். இந்த வழி தான் என்ட்ரன்ஸ்.
பாருங்க, செங்கல் வந்து இங்கே வந்து கட்டிருக்காங்க. சிமெண்ட், அதுவும் சிமெண்ட் அண்ட் சுண்ணாம்பு கல்.
இன்னும் மேலே நிறையா இருக்கு.
இங்க பாருங்களா, வேலைப்பாடு எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் இடிஞ்சிச்சு எல்லாமே. எந்த நூற்றாண்டு தெரியல. சுத்தமாக வழி கிடையாது மேலே வரத்துக்கு. பாருங்க, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செவுரு இருக்காங்களா, செவுரு எல்லாமே சுண்ணாம்பு கல் தான்.
பாருங்க பாருங்க.
செங்கல் செங்கல் அந்த கால செங்கல் இருந்தது எல்லாமே. கீழே பாருங்க, சூசைட் பாயிண்ட் மாதிரி இது. இது ஃபுல்லாக பக்கத்தில் ஊருங்களாம். இது வந்து பயணத்தம் தெரியுது வந்து அங்கே அந்த பில்டிங் தெரியுது வந்து Srinivasa engineering college and polytechnic. சுற்றி மலை தான் அந்த இது சுற்றி மலை தான் ஃபுல்லாக.
அப்போ அந்த காலத்து செங்கல் இவ்வளோ செங்கல் தான். அந்த காலத்து செங்கல் சுண்ணாம்பு சுண்ணாம்பு வச்சு கட்டியிருக்காங்க. அப்படியே இவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க.
ஸோ இது வந்து எந்த காலம் தெரியல. ட்ரை பண்ணி பார்க்குறேன், எந்த எப்போ கட்டினாங்க என்னன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சு நான் வேணா நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் நான்.
இருக்கு.
வாங்க, அவ்வளவுதான், கோயில் கிட்ட வந்துட்டோம்.
அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பாறை நம்ம கீழே இருந்து பார்த்தது இப்போ இவ்வளோ பெருசாக தெரியுது.
ஆமா, அதே மாதிரி அந்த பாறை தாண்டிட்டா தான் மெயின் கோயில். இதோ இந்த பெரிய பாறை தாண்டினா தான் மெயின் கோயில்.
கைஸ், இங்க இருந்து பார்க்க வியூ செம்ம அழகா இருக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கு. இங்க அந்த சிட்டியை பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க மலை மேல வந்து எங்க வியூ பார்க்க.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இதெல்லாம் கட்டியிருந்தாங்க. இதெல்லாம் இடிஞ்சு உடைஞ்சு நிறைய பேர் கீழே வந்து இறந்துருக்காங்க. ஆனா நமக்கு இப்ப தேவையில்ல. வாங்க, மேல போலாம்.
வரமாக்கலாம். ம். மேலே பாருங்களா, ப்ளைனாக இருக்குங்களா ஃபுல்லாக எல்லாம் வந்து. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிறது வந்து குளமா செஞ்சிருக்காங்க. அதுவும் செங்கல் செங்கல் வச்சு அது ஃபுல்லாக வந்து சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு தான் செங்கல் சொல்லிருக்காங்க. குளமா கட்டிருக்காங்க தண்ணி நிற்கிறதுக்காக. வாங்க பார்க்கலாம், அப்படின்னு பார்க்கலாம். தண்ணி இல்லை மேலே.
சோ கைஸ், இங்க பாப்பீங்களா தண்ணி இருக்கு.
தண்ணி, நிறைய தண்ணி இருக்கு. இது ஒரு ஒரு அடி இருக்கும் தண்ணி. அவ்வளவு ஆழமா இருக்கு. பார்க்க தான் இருக்கு. ஆனா ரொம்ப ஆழமா இருக்கு. ஒரு கல்லு தூக்கி போட்டா கூட அது மிதக்காது, அந்த அளவுக்கு இருக்கு.
இல்லை, குளமா இருக்குது.
இதான் பார்த்த மாதிரி.
தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்க. இது அந்த பக்கம் போனா தண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கும். அது குளிப்பாங்க வந்து குளிச்சா வந்து இங்கே வந்து கோயில் வந்து பூஜை பண்ணுவாங்க.
அப்ப இதுதான் ராஜகுளம். இது பேர் ராஜகுளம். இதுதான் ராஜகுளம். இந்த வந்து படிச்சா அந்த இடத்துல ஓடணும்.
இங்கே பாருங்க, செங்கல் வச்சு கட்டிருக்காங்க பாருங்க. தண்ணி வந்து போகாம இருக்கு. தண்ணி வந்து தேங்கி பார்த்தீங்கன்னா இது வந்து செங்கல் வச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த காலத்தில் யூஸ் பண்ண உரலுக்கல். இப்போ கூட இதை யூஸ் பண்ணுறாங்க, பார்த்தாவே தெரியும்.
ஆமா. ஆமா,
இதெல்லாம் இப்போ வந்து அரைச்சி போட்டு எல்லாம் பொங்கல் செஞ்சுட்டு ஏலக்காய்லாம் நசுக்கி இருக்கிறாங்க.
அங்க கூட நீங்க பார்க்கலாம் தெரியுது.
நல்லா சாப்பிட்டு தூக்கி போட்டிருக்காங்க, வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆக்சுவலி இந்த உருளைக்கல் வந்து சின்னது தான்.
இங்கேயும் நிறைய உரலு ராஜா காலத்துல இதெல்லாம் இது பண்ணிட்டாங்கப்பா.
இந்த உரல்கல் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அளவு எடுக்கிறதுக்காக இந்த கல், இந்த உரல்கிழங்கு வந்து உரல்கல்லை வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்துலேயே வந்து எப்படிலாம் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
இப்போதான் ஃபோன் வந்ததுனால எப்படி மழை வருதுன்னு டக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போல்லாம் இதுதான்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து கல் வச்சு கட்டியிருக்காங்க எல்லாம்.
ஆமா.
எந்த பின்னாடி போயிட்டு விழாங்கிறதுக்காக வந்து எல்லாம் கட்டியிருக்காங்க.
தீப்தி அங்கே வந்து உட்கார்றேன்.
இதுதான் மதில் சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க.
ம், உட்காரு.
சூப்பராக இருக்குது எல்லாம். இதுதான் கோயிலுங்க.
அது அந்தாட்ட
அந்த பக்கம் கல் உருட்டி விட்றதுக்குதுப்பா.
ம்,
அந்த பக்கம் உருட்டி விட்டா அந்த இது அந்த முத்துமாரியம்மா கோயிலுக்காண்ட இருக்கிறது போய் அங்கே விழும்.
அது அந்த பக்கம்
அந்த போர் நடத்தும் போதெல்லாம் அப்போ.
மூடியே தூக்கி விடு. ஆ, கேப் எடுத்துரு, கேப் எடுத்து.
இது பார்த்திங்கன்னா ஒரு குளங்க, தண்ணி இருக்குது. நான் வெயில் காலம் ஆனால் தண்ணி வறண்டுருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது. மழை பெஞ்சால் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு குளம் இருக்குது, அந்த குளத்தையும் போய் பார்க்கலாம்.
வீட்டுலேருந்து கிளம்பும்போது 11 o'clock. இப்போ திரும்ப வரும்போது 12:30, 1.5 மணி நேரம் இருக்கிறோம்.
பாருங்க, எங்கள் வந்து பொங்கல் வச்சாங்க. பொங்கல் வச்சு சாமி வச்சாங்க. ஸோ எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஸோ எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ நாங்களும் சாப்பிட்டாங்க பொங்கல்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி பொங்கல்?
இப்போ எல்லாம் கோயிலுக்கு சாமி கும்பிட்றாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டாச்சு, பிரசாதமாக சாப்பிட்டாச்சு. இப்போ கீழே இறங்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது ஒரு குளம். ஆக்சுவலாக வந்து தண்ணி ரொம்ப மழை இல்லாத தண்ணி கம்மியாக இருக்குது. பாருங்க, சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியே போகாம வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதில் சுவர் கட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து செங்கல் ப்ளஸ் வந்து சுண்ணாம்பு தூள் வச்சு. ஸோ இது எப்படி இருப்பாங்க அந்த காலத்தில், எப்படி இருப்பாங்க தெரியல. எப்படி வந்து மேலே ஏற்றி இருப்பாங்க எல்லாத்தையும். வழியை வந்து நாங்கள் வந்து வழி தான், வேறு வழி கிடையாது. சூப்பராக இருக்குது, பார்க்க அதிசயமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி என்ன பண்ணுறது? தண்ணி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே ஏறி திரும்ப வந்துட்டோம். சேஃபாக எந்த கீழே டக்குனு வந்துட்டோம். ஆனா ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. மேல பாம்பு தடம், குதிரை தடம் அதெல்லாம் இருக்கும்போது ஏதோ சாமி தடமும் மேல இருந்துச்சு. ஆனா கோயில் போயிட்டு வந்துட்டோம். அது ஜாலியா இருக்கு. இப்போ வாங்க வீட்டுக்கு போலாம்.
பாய்.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.